ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு குலோப் ஜாம் மாவு வாங்கினா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வந்து கொடுப்பாங்க. அது தீபாவளிக்கு செய்வோம். மற்றது பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இது ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தான் இது அப்படியே இருந்தது. தங்கச்சி பையன் வந்தானா, அவன் வேறு அம்மா எனக்கு குலோப் ஜாம் செஞ்சு கொடுமான்னு வந்து கேட்டிருந்தான். சரி எடுத்து அன்னைக்கு வந்து குலோப் ஜாம் செய்யறதுக்காக மதியத்துக்கு மேலே தான் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். நான் போட்டு கொடுக்குற வரைக்குமே என் கிச்சனுக்கு பின்னாடியே நின்று அம்மா எப்பமா ரெடி ஆகும் குடுமா குடுமான்னு சீக்கிரமாக சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அன்னைக்கு வந்து குலோப் ஜாம் நல்லா சூப்பராக வந்து போட்டு எடுத்துட்டேன். ஒரு சில டைம்லாம் அந்த சின்ன வயசாக இருக்கிறப்ப அந்த குலோப் ஜாம் எப்படி தான் செய்கிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் இப்போ ஈஸின்னு வந்து நினச்சிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டம்னு வந்து நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த மிக்ஸி தான் வந்து கிடைச்சிடுது. அதில் ஈஸியாக வந்து போட்டு எடுத்துடலாம். அன்னைக்கு சனிக்கிழமை பிரதோஷன்றதால கோவிலுக்கு வந்து போயிருந்தேன். அது என்னவோ தெரியல, ஒரு சிலர் லக்கான டைம் மட்டும்தான் எனக்கு பால் அபிஷேகம்லாம் பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன் வந்து கிடைக்குமே. அன்னைக்கு வந்து அபிஷேகம்லாம் பார்க்கலான்னு தான் போயிருந்தேன். நான் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் தான் நடந்துட்டு இருந்தது. மற்ற சனிக்கிழமை விட இந்த சனி பிரதோஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கூட்டமாக இருக்கும். அங்கே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றுறதுக்காக அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டுட்டு அன்னைக்கு சனிக்கிழமை அப்படி தான் வந்து போச்சு.